அனைவருக்கும் என் இனிய கனிவான வணக்கம். இன்று நாம் சிவன் கோவில்களில் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும் என்று காண இருக்கின்றோம். சிவன் கோவில்களில் நுழைந்தவுடன் நமது கண்களில் பிரம்மாண்டமாக தெரியும் கோபுரம் ராஜகோபுரம் எனப்படும். அதனை தெய்வ வடிவமாக எண்ணி வணங்கிவிட்டுதான் கோவிலுக்குள் நுழைய வேண்டும். கோவிலுக்குள் வர முடியாதவர்கள் கூட தூரத்தில் இருந்தபடியே கோபுர தரிசனம் செய்வது இறைவனை வழிபடுவதற்கு சமமாகும். எனவேதான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்கிறார்கள். கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் தெரிவது பலிபீடம். பலிபீடம் அருகில் சென்றவுடன் கீழே விழுந்து நமது உடலில் உள்ள காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் ஆகியவற்றை அந்த இடத்தில் பலி கொடுத்துவிட்டுதான் இறைவனை வணங்கச் செல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. பலிபீடத்தை வணங்கிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக இருப்பது கொடிக்கம்பம் ஆகும். இந்த கொடிக்கம்பத்தில் கோவிலின் திருவிழா காலங்களில் கொடியேற்றி அதை ஊர் முழுவதும் தெரிவிப்பார்கள். அதற்கு அடுத்து சிவனின் வாகனமான நந்தியின் மண்டபம் அமைந்திருக்கும். நந்தி தேவரை வணங்கி அனுமதி பெற்ற பின்பே சிவனை வணங்க செல்ல வேண்டும். நந்தி தேவரை வணங்கிவிட்டு அடுத்தபடியாக முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி அவருக்கு முன் தோப்பு கரணம் போட வேண்டும். அடுத்தபடியாக மூலஸ்தானத்தில் உள்ள சிவபெருமானை ஒரே சிந்தனையுடன் வணங்க வேண்டும். பின்பு பக்கத்தில் அமர்ந்திருக்கும் அம்பிகையை வழிபட்ட பின் பிரகாரத்தில் முருகப்பெருமான் மற்றும் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, பைரவர் ஆகியோரை வழிபட வேண்டும். கடைசியாக இறைவனை தரிசிக்க வரும் பக்தர்களின் கோரிக்கையை கணக்கெடுக்கும் சண்டிகேஸ்வரருக்கு முன் நின்று வந்தேன் வந்தேன், இறைவனின் தரிசனம் கண்டேன் கண்டேன் என மெதுவாக கூறி இரு கைகளையும் மெதுவாக தட்ட நன்றி சொல்லி வெளியே வர வேண்டும். கோவிலை விட்டு வெளியே வரும்பொழுது சிறிது நேரம் உட்கார்ந்து, இறைவா, நான் எனது பிரார்த்தனையை உன்னிடம் கூறிவிட்டேன். இதில் எனக்கு எது வேண்டும் எது தேவையில்லை என்பது உமக்கு தெரியும். அதன்படி வரம் கொடு என பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பின் மறுபடியும் கொடிக்கம்பத்திற்கு அருகில் சென்று வடக்கு நோக்கி தலை வைத்து பெண்களாக இருந்தால் ஐந்து உறுப்புகள் தரையில் படும்படியான பஞ்சாங்கம் செய்ய வேண்டும். ஆண்களாக இருந்தால் சாஷ்டாங்க நமஸ்காரமும் செய்துவிட்டு வெளியில் வர வேண்டும். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோ மாதிரி வீடியோக்களை திரும்ப திரும்ப பார்க்க Anbe Sivam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.